Trichy மாவட்டம் துறையூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் வழங்கும் மனுக்கள் ஒரு மாதம், 3 மாதங்கள், 2 வருடங்களை கடந்தும் காணவில்லை என்று மனு வழங்கியவரிடம் அரசு அலுவலர்கள் கூறுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டப்பாளையத்தைச் சேர்ந்தவர் மணிகண்டன். சமூக ஆர்வலரான இவர் மக்கள் பயன்பாட்டில் இருக்கும் இடுகாடு மயானம், பொது இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கூறி மனு வழங்கி 2 வருடங்களை கடந்தும் வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை, இடங்களை நேரில் சென்று ஆய்வு செய்யவில்லை, அந்த மனு சம்பந்தமான கோப்புகள் ஆவணங்களை காணவில்லை என்று நம்மிடம் நேரில் குமுறினார். நாம் மணிகண்டனை அழைத்துக் கொண்டு வட்டாட்சியர் அலுவலகம் சென்றோம். வட்டாட்சியர் மோகன் மற்றும் தலைமை இடத்து வட்டாட்சியர் இல்லை. அதற்கான அரசு அலுவலரிடம் மனு நகல்களை காட்டி விளக்கம் கேட்டோம். 2 அலுவலர்களும் மனுவினை காணவில்லை என்றும் யாரோ கையெழுத்து போட்டு வாங்கி சென்றுள்ளனர் என்றும் அந்த மனு கோப்புகளை குமரவேல் என்பவரை தேடச் சொல்லியிருக்கிறோம் என்றும் பதில் கூறினர். மேற்கண்ட பசலி கோம்பை கிராம அலுவலகத்தில் குல வரைபடம் சம்பந்தமாக வட்ட துணை ஆய்வாளரை நேரில் சென்று விளக்கம் கேட்டோம். 15க்கும் மேற்பட்ட கிராம அலுவலகங்களில் வரைபடங்கள் இல்லை என்றும் சென்னை அலுவலகத்தில் கேட்டிருப்பதாகவும் பதில் கூறினார்.
மணிகண்டன் சின்னசாமிலாம் இல்லைம்மா, மணிகண்டன் செல்வராஜ்மா.
எனக்கு தெரியல, நான் அதனால தான் நான் உங்கள்கிட்ட
ஆ
ஆ சரி சரி சரிங்கம்மா, சரி.
கேட்குறேன். இல்லைங்கண்ணா, மணிகண்டன் சின்னசாமி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க.
இல்லையாம்மா? எத்தனை நாள் ஆகுது
கிளார்க் எங்கே சார்?
ஆ எடுத்து இப்போ 2 மாதத்துக்கு மேலே ஆகுது.
கொடுத்து? எத்தனை நாள் ஆகுது? இவன் 2 மாதம் ஃபைலே காணாம போச்சாம்மா.
இதை பாருங்க,
சார் இல்லை, 2 மாதம் ஃபைல் இல்லை சார்.
இது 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 சார்
போன வருஷம் ஒப்படைச்ச ரெக்கார்டு கிளார்க் எங்கே கொடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல.
இல்லை, இவர் கொடுத்து எத்தனை மாதம் ஆகுது? இவர் கொடுத்து எத்தனை மாதம் ஆகுது?
இல்லைங்க, 3ஆவது மாதம் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னு சொல்லி தான் பண்ணணும்.
இந்த வருஷத்துலையா?
ஆமாங்க, 10வது மாதம்
10வது மாதம்.
ஆ, 10ஆம் மாதம். அவன் 10, 11 தான் ஆகுது.
இல்லை இல்லை, 10வது மாதம் ஃபைல் இல்லை சார். இவர் சொல்கிற ஃபைல் வந்து போன வருஷம் 12.
போன 2023க்கு உண்டான ஃபைலுங்க.
23 இங்கே வந்து நான் காணாம போச்சுங்களா?
தேடி பார்த்தாரு, இல்லைங்கிறார் சார். நான் என்ன பண்ணுறது?
யார் சொன்னாருமா?
ரெக்கார்டு கிளார்க் இல்லை. அந்த குமரவேல் டெம்ப்ரரியாக பார்க்குறாருல, அவருக்கு.
ஆ, குடும்ப தான் தாசில்தார் நம்மளுக்கு. அவர் தான் அவருக்கு முப்பது வருஷமாக இருக்கார்.
கண்டன ஆர்ப்பாட்டம் போஸ்ட் அடித்து ஒட்டப்பட்டது. அது ஒட்டப்பட்டதின் பேரில் கோட்டப்பாளையம் விஓ அவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு இது மாதிரி தாசில்தார் அவர்கள் உங்களை பார்க்க சொன்னார் என்று கூறினார். அதன் அடிப்படையில் தாசில்தாரை நேரில் சென்று பார்த்தேன். கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம் அப்படின்னா பீஸ் மீட்டிங் போடுங்கன்னு சொன்னேன். பீஸ் மீட்டிங் போட மாட்டோம், எனக்காக வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி பிடிஓட்டையும் பேசினார். பிடிஓட்ட பேசினார், பிடிஓ போய் பார்க்க சொன்னார். பிடிஓவையும் போய் பார்த்தோம். தொடர்ந்து வந்து நான் 6 மாதமாக அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்கலை. எடுக்காதனால திரும்பி வந்து என்னோட கோப்பு சம்மந்தமாக உள்ளே போய் செக்ஷனில் போய் கேட்டதுக்கு கோப்பை வந்து காணாங்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ கோப்பை காணான்னா அதன் அடிப்படையில் தான் மேடம் நடவடிக்கை எடுப்பீங்க, என்னோட கோப்பு எங்கே போயிடுச்சு அப்படின்னு கேட்டால் நீங்கள் போய் தாஸ்தாரை பாருங்கிறாங்க. தாஸ்தாரை போய் பார்த்தோம்னா உடனே கூப்பிட்டு அது உடனே வீடியோவுக்கு வந்து லெட்ரு வைங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இதே மாதிரி ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு இல்லையா? என்னோட கோப்பையும் காணா. இதே மாதிரி வந்து திங்கள் தின கோரிக்கை சம்மந்தமாகவும் வாரிசு பட்டா வழங்கக்கூடாது, என்க்ரோச்மெண்ட்டு, இது சம்மந்தமாக நிறையா மனுக்கள் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது அந்த மனுக்கள்லாம் எங்கே தான் இருக்குன்னு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நோட்டில் இன்றி இருக்குது. இன்றி இருந்தாலும் ஒன்று விஓட இருக்கணும், ஒரு ஆர்ஐடி ஸ்டேட்மெண்ட் செக்ஷனில் இருக்கணும், இல்லை சம்மந்த நடவடிக்கை எடுக்கணும். எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமலே வந்து காலம் தாழ்த்தி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதோட மெத்தன போக்கை கண்டித்து.
அருகில் அமர்ந்திருந்த சர்வேயர் சிவகுமார், நான் தான் ஹெட் சர்வேயர், எப்படி வட்ட துணை ஆய்வாளரிடம் நீங்கள் கேட்கலாம் என்று அடிக்க பாய்ந்தார். மேலும் நான் ரவுடி, தொலைச்சிடுவேன் என்று ரவுடியாகவே நடந்து கொண்டார். பத்திரிகையாளர் என்றால் பயமா என்று கேட்டு கையை நீட்டி தொலைச்சிடுவேன் என்றார். ஏற்கனவே இவர் பெரம்பலூர் மாவட்டத்தில் சர்வேயராக பணியில் இருந்தபோது அங்கு பல்வேறு பிரச்சனைகளில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரின் பேரில் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பணி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இவர் அருகில் இருந்த LRD Manisekaran திடீரென்று எழுந்து, நான் ரவுடி பார்க்கலாமா, பத்திரிகையாளர் என்றால் பயமா, வெளியில் வந்தால் தொலைச்சிடுவேன் என்றும் கொலை செய்வதாக கையை நீட்டி மிரட்டி ஆவேசமாக அடிக்க பாய்ந்தார். சிவகுமார் மது போதையில் இருந்துள்ளார். மிருகம் போல கத்தி தாக்க வந்தார். 6 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விடுப்பில் இருந்ததாகவும் இடம் சர்வே செய்ய வருபவர்களிடம் சர்வேயர் என்று கூறி பணம் வாங்கியுள்ளார்.
மலையாளத்தை பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க. இங்க இருக்க வேற பேச தெரியுமா?
அப்படியா?
நான் எங்க சார் சொன்னேன்? பாப்போம்.
வாப்போன்னா மரியாதை கெட்டு போயிடும் தெரியுங்களா?
மயிரை பேசுமா? நீ என்ன பெரிய மயிரை?
நீ யாரு? நீ நிருபர்னா
நீ எந்த ஒரு நிருபர்? நீ உட்காரு, அவங்க எடிட்டர் கூப்பிடுறேன் நானு. உங்க எடிட்டர் யார்? எந்த கட்சியில எந்த நிருபர்? நீ என்ன போவான்னு பேசுறீங்க?
பேசுங்க. நீ என்ன மரியாதை?
ஒண்ணு பேச நாங்க பேசுறேன்.
நான் தொலைச்சு விடுவேன் சொல்ல. நீ வேற பக்கம் பேசு தெரியுதா?
நீ ஆக்டிவிட்டிஸை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு. அவர்னா ஒரு வெப்சைட் வந்து நீ போட்டு கேள்வி கேட்கறீங்க.
நீ என்ன நீ வாப்போங்கிற.
Who are you man? அவரை கொஸ்டின் பண்றதுக்கு நீ யாரு?
இங்க மரியாதை கெட்டு போயிடும்.
ஓ பேர் மற்ற துணை தலைவர் வரணும் தெரியுமா?
நான் எங்க போவேன்னா நான் போயிடுவேன். நீ நிருபரா இருக்கலாம், நான் மோசமானவன் தெரியுமா?
என்னங்க நிருபர்? எந்த நிருபருக்கு சொல்லுங்க, நான் போன் போட்டு கேட்கறேன்.
எங்க பண்ணணும் அடிக்க உங்க பத்திரிக்கை சென்னைக்கு அடிக்கா?
எந்த பத்திரிக்கை நீங்க? உங்க எடிட்டர் நான் அடிக்கிறியா?
சென்னைக்கு அடிக்கா?
அடி அடிக்கடினா வேற மாதிரி
மரியாதை பேச பல்ல தட்டி போவான்.
உன் வயசு என்னையா? இதான் நீ பிஹேவியரா?
என்ன மரியாதை கெட்டு பேசுற?
ஒரு நிருபர்னா அது எப்படி டெக்கரா தெரியுமா?
நிருபர் மரியாதை பேசுற, நிருபர் மரியாதை பேசுற நீ தொலைச்சு எடுத்து போடுவான் சொல்லிட்டான்.
நான்சென்ஸ் மாதிரி பேசாத. என்ன ஏங்க நோக்கங்கிறாரு?
புரியா? நிருபர் என்ன மயிரா புடுங்குற?
வெளி
வேற பாடுறா அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் தட்டி போவான், தோசை போடுவான்.
போங்க.
நான் வெளியில வந்தா மோசமானவனாயிருவேன்.
மோசமா இல்லையா?
என்ன பாத்துக்கலாமா? அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் தட்டி போவான், தோசை போடுவான்.
போங்க.
மாவனா நான் வெளியில வந்தா மோசமானவனாயிருவேன்.
மோசமா இல்லையா?
என்ன பாத்துக்கலாமா? அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் தட்டி போவேன், தோசை போடுவேன்.
போங்க.
இங்க மாவனா நான் வெளியில வந்தா மோசமானவனாயிருவேன்.
போங்க.
மோசமா இல்லையா?
என்ன பாத்துக்கலாமா?
போங்க.
நான் மோசமான ஆளு வெட்டியே போவேன் நானு.
அவர் சாலையில
என்ன
இங்க செஞ்சு நானும் செஞ்சு விட்டு முடிஞ்சு போச்சு சொல்லிட்டப்பா.
ஓ, நான் பேசலையா?
எல்லாம் தெரியும் தெரியுமா எங்களுக்கு?
நான் பேசல உங்கள்கிட்ட. நீங்க தான் கூப்பிட்டு பேசுறீங்க. வேணாம், நீங்க தான் கூப்பிடுறீங்க.
யாரு இங்க இந்த ரூம் யாரு? இங்க நான் வந்தேனா?
நீங்க யாரு?
இங்கதான் தேடிக்கிட்டு வந்தீங்க. நீங்க வந்தீங்களே, நான் யாரோ எக்ஸ்ஆர்வை எப்படி பேசணும்?
சார் பார்க்க வந்தோம்.
நீ வா எப்போன்னு பேசுறதுக்கு நீ வா இருப்பையோ?
எக்ஸ்ரேவா?
இந்த சதுரங்க நானும் விளையாடுவேன்.
இல்லை, எக்ஸ்ரேவா?
பேர் என்ன? ஒரு பேரு
எக்ஸ்ரேவா சார்?
போட்டோ எடுயா வந்தாங்க.
எடுத்துக்க சார், எடுத்து சார், போட்டு எடு சார். எக்ஸ்ரேவா?
செங்காட்டுப்பட்டி சிவக்குமார் என்பவரது குடியிருக்கும் வீட்டு பட்டா கிழிந்து போனதால் பட்டா கேட்டு 2 வருடங்களாக அலைந்திருக்கிறார். அப்போது LRD Manisekaran நான் வாங்கி தருகிறேன் என்று கூறி 6500 ரூபாய் பணம் பெற்றுள்ளார். அரசு அலுவலர்களே பொதுமக்கள் வழங்கும் மனுக்களை எடுத்து மறைத்துக் கொள்வதும் காணவில்லை என்றும் மனு அடுத்த மேஜைக்கு செல்ல பணம் கேட்பதும் வாடிக்கையாக இருக்கிறது.
அந்த இதுக்கு வந்து பட்டா சம்மந்தமாக பண்ணாங்களே,
பட்டா சொல்லுங்க. நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன்.
வியாபாரம் பார்க்க வந்தீங்களா? எந்த ஊர் சார்?
நத்தம் இங்கே இங்கே செங்காட்டுப்பட்டி.
எந்த ஊர்? எவ்வளோ நாள் ஆகுங்க?
2.5 வருஷம்.
2 வருஷமாவா? அவர் அதுக்கு தான் வந்திருக்கேன். என்ன அதே பட்டா பிரச்சனை தான்.
உங்களுக்கு என்ன பட்டா?
இப்போ நீங்கள் வந்து 2 வருஷமா வந்து நான் நத்தமா குடியிருக்கீங்களா?
நத்தம் குடியிருந்த ஒரு பூர்வீகம் 3 தலைமுறை வீடு.
அப்புறம்னா
இதில் யூடிஆரில் இவனுங்க நம்பரை மாற்றி எழுதி வச்சுக்கிட்டு இந்த பட்டா செல்லாது பத்திரம் செல்லாதுங்கவும் அப்புறம் நமுனா பட்டா கொடுத்தாங்க.
ஆ சரி.
அந்த எங்களுக்கு வேணவே வேணான்ட்டேன்.
ஆ
என் இடத்துக்கு நீ என்னடா நமுனா பட்டா தர, விலை கொடுத்து வாங்கின இடத்துக்கு எனக்கு அந்த பட்டா வேணாம், நீ என் பட்டாலே போட்டு கொடு, அதில் நானும் யூடிஆரில் தான் நம்பர் மாறி போச்சு, அதுக்கு ஒரு மனு தரேன், போட்டு போட்டு கொடுறான்னு சொல்லி அதை கேன்சல்.
ஆ ஆ ம் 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 2 வருஷமா இப்போ வந்து நீங்கள் வந்து நான் இது வந்து யாரும் புரோக்கர்லாம் பார்க்கலையா?
புரோக்கர்லாம் எல்லாம் திருட்டு போலங்க.
ஆ 40,000 திண்டானா?
புரோக்கர் ஒரு 40,000 தின்ட்டான். இல்லை ஆமாம் ஆமாம். சர்வேயர் ஒரு 6,500 ரூபா தின்ட்டான்.
யார் பேர் என்ன?
மணிசேகரன் மணிசேகர் மணிசேகர்
ஆ மணி சாரா இங்கே இருக்காரா? ஆ
அவன் ஒரு 6,500 தின்ட்டான்.
ஆ ஆ போடு.
பன்னீர்னு முதல்ல A1 இருந்தான், அவன் ஒரு 3,000 ரூபா தின்ட்டு போயிட்டான்.
ஆ
எல்லாம் தின்ட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ
நான்லாம் சூசைட் கண்டிஷன், சூசைட் கண்டிஷன். ஒரு வாரம் போச்சுன்னா ஏதாவது பண்ணிக்கலாம் கண்டிஷனில் தான் போயிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ.
நான்லாம் சூசைட் கண்டிஷன், சூசைட் கண்டிஷன். ஒரு வாரம் போச்சுன்னா ஏதாவது பண்ணிக்கலாம் கண்டிஷன்.
வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கும் ஆவணங்களை இரவு 8 மணிக்கு மேல் தனி நபர்கள் எடுப்பதும் வாடிக்கையாக இருக்கிறது. நமது ஆய்வில் அரசு அலுவலர்கள் டீ காபி கடைகளில் மனுதாரரிடம் பணம் வாங்குவதும் பெரிய தொழிலதிபர்களின் இடத்திற்கே சென்று நகர சர்வேயர் ராம்குமார் ஆவணங்களை காட்டிவிட்டு வருகிறார். ஆவணங்களை எடுத்து செல்வது அரசு ஊழியர்கள் இல்லை.
பல கட்ட ஆய்வில் இவ்வளவு பிரச்சனைக்கும் அரசு ஊழியர்கள்தான் காரணம் என்பது நிதர்சனமான உண்மை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது. பணம் மட்டுமே குறிக்கோள். பணம் வழங்காவிட்டால் மனு காணவில்லை. கோட்டாட்சியருக்கு மேல்முறையீடு செய்தாலும் அங்கேயும் சென்று மனுக்களை எடுத்து வருகின்றனர். எனவே இது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பலரது கோரிக்கையாக உள்ளது.
ஜாப் வரலண்ணே, ஜாப் வரல, திருச்சி போயிட்டாரா?
வரலங்க, திருச்சி போயிட்டாரு.
சரி சரி சரி.